புத்தகம். அவரை பற்றி தெரியும். தமிழ் இலக்கியத்தில் தவிர்க்க முடியாத ஒரு நபராக இருக்கக்கூடிய ஒருத்தர். அவருடைய புத்தகம் அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு பிடித்த மிகவும் பிடித்த ஒரு கதைன்னு அவர் இந்த புத்தகத்தை சொல்லியிருக்காரு. எல்லா தமிழ் இலக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை தமிழ் நாவல்கள் படிக்கிற எல்லாருமே வந்து அவருடைய இந்த புத்தகம் கண்டிப்பாக படிக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். நான் படித்ததில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு புத்தகம். இந்த பசங்களுக்கு பரிந்துரை பண்ணிக்க, இப்போ புதுசாக வரவங்களுக்கு வந்து என்ன புத்தகம் படிக்கலாம் அப்படிங்க, அதாவது புத்தகம் எல்லோரும் படிக்கிறோம், என்ன நல்ல புத்தகம் படிக்கலாம் அப்படிங்க, இந்த மாதிரி ஒரு புத்தகம் படிக்கலாங்கிறதுனால தான் இதை சொல்கிறேன். அதே மாதிரி அந்த கதை முழுசாக நான் சொல்லலை, ஏன்னா அது சுவாரஸ்யம் போயிடும். அந்த கதை படிக்கணும், அதை நம்ம படித்து அதை உள்வாங்கும்போது அது என்னால் சொல்ல முடியறதில்ல. அவ்வளோ சிறப்பான ஒரு புத்தகம் ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகம். அதே மாதிரி இன்னொரு புத்தகத்தை பற்றி நான் சொல்கிறேன். நாடு விட்டு நாடு அப்படிங்கிற ஒரு புத்தகம், முத்தம்மாள் பழனிசாமி அப்படிங்கிற அவங்க எழுதுனது. அதாவது தமிழ்நாட்டிலேருந்து புலம்பெயர்ந்து வேறு இடங்களுக்கு போகும்போது, அதாவது மலேசியா அப்படிங்கிற ஊருக்கு போகும்போது அவங்க சந்தித்த பல விஷயங்களை பற்றி அவ்வளோ தத்ரூபமாக எழுதியிருக்காங்க. அந்த புத்தகம் வாசிச்சது அவங்கள நேரில் சந்திக்கணும் அப்படிங்கிற அளவு கூடி பெரிய ஒரு கனவோடி இருந்தேன். ஏன்னா அந்த புத்தகத்தில் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அந்த ஒரு புலம்பெயர்ந்து போகும்போது அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்க வாழ்ந்த விதங்கள், அவங்களுடைய கலாச்சாரத்தை எப்படி விட்டு கொடுக்காம அவங்க அதை செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி அவங்க அதில் முழுசாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க ஒருத்தங்க கேட்டாங்க, எப்படி இவ்வளோ அவங்க வந்து இதை வயதான காலத்தில் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, நம்ம எப்படி இந்த ஞாபகம் வச்சு எழுதியிருக்கீங்க? அதாவது நம்ம சின்ன வயசுல இருந்தது கொஞ்சம் ஞாபகம் இருக்கும், கொஞ்சம் ஒரு 15 வயசு 20 வயசுல கொஞ்சம் ஞாபகம் இருக்கும், எல்லாத்துக்கும் எல்லாம் ஞாபகம் இருக்காது. அப்போ எப்படி இப்படி எழுதியிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்களாமா, எல்லா ஞாபகம் நம்ம பேசிக்கிறோம், நம்ம அடிக்கடி இந்த விஷயங்களை பேசிக்கும் போது அது நம்ம மனசில் இருக்கிறத நம்ம மூளையிலையும் அது வந்து பதிவு. இப்போ சார் சொன்ன மாதிரி ஒரு கவிதை படிக்கும்போது எப்படி நமக்கு அது பதிவாயிருது, அதே மாதிரி அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு விஷயங்களும் கூட மறக்கிறதில்ல. அந்த மாதிரி அதை வச்சு தான் அதை எழுதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாரும் நிறைய பேர் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த ரெண்டு புத்தகத்தை நான் பரிந்துரை சொல்கிறேன், நல்ல புத்தகம்.